அன்பார்ந்த உழைக்கும் மக்களே, பெரியோர்களே, நண்பர்களே, மக்கள் அதிகாரம் அமைப்பின் சார்பாக தொடர்ந்து 3 நாளாக இந்த தமிழ் மொழியை வழக்காட மொழியாக உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையிலும் உயர்நீதிமன்றத்தை அது தமிழ் பேசுவதற்கு எப்படி பிற மாநிலங்கள் அனுமதி அளித்ததோ, குறிப்பாக ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் போன்ற மாநிலங்களே இந்தி அங்கே வழக்காட மொழியாக உருவாக்குனதோ, அதே போல் தமிழகத்திலே இன்றைக்கு வழக்காட மொழியாக தமிழை அனுமதிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இங்கு 24 உயர்நீதிமன்றத்தில் இருக்கின்ற வழக்கறிஞர்கள் தொடர்ந்து உண்ணாநிலை போராட்டத்தை தொடங்குகின்றார்கள். அன்று முதல் 28ஆம் தேதி தொடங்கப்பட்ட இந்த உண்ணாநிலை போராட்டம் அன்று முதல் இன்று 3வது நாளாக புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி, மக்கள் அதிகாரம் போன்ற அமைப்பு தோழர்கள் உடன் இருந்து இந்த போராட்டத்தை தமிழகம் முழுவதும் வீச்சாக கொண்டு செல்ல வேண்டும் என்ற அடிப்படையிலே பிரசுரங்கள், போஸ்டர்கள் இணையதளங்களில் மூலமாக மக்கள் மத்தியிலே கொண்டு செல்கின்றோம். இதில் என்ன பிரச்சனை என்று சொன்னால், தமிழகத்திலே உங்களுக்கெல்லாம் தெரியும், இது ஒரு திராவிட மாடல் ஆட்சி. தமிழகத்தில் தமிழ்மொழி, திராவிடம், பகுத்தறிவு, பெரியார் மண் இதெல்லாம் சொல்லி தான் இதுவரைக்கும் தமிழகத்திலே ஆட்சி நடந்து கொண்டு இருக்கின்றது. ஆனால் 2006இல் தமிழ் மொழியை சட்டமன்றத்தின் மூலமாக உயர்நீதிமன்றத்தில் வழக்காட மொழியாக உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே இத்தீர்மானங்கள் போட்டாலும் இன்றைக்கு நடைமுறையிலே அப்படிப்பட்ட எந்த ஒரு செயலும் இல்லாமல் இருக்கின்றது. அதை கண்டித்து தான் பலமுறை உண்ணாநிலை போராட்டத்தை தொடர்ந்து இன்று மக்கள் மத்தியிலே தொடர்ந்து இதை சொல்ல வேண்டும் என்பதற்காக செய்கின்றார்கள் இங்கே இருக்கின்ற வழக்கறிஞர்கள். குறிப்பாக வழக்கறிஞர்கள் மட்டுமல்ல, தமிழ் பற்றாளர்களும் 80 வயது முதியவர்களிலிருந்து குறிப்பிட்ட சட்டக்கல்லூரி சிறு வயது மாணவர் வரை இந்த உண்ணாவிரதத்திலே கலந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இன்றைக்கு நேற்று முதல் மைக் செட்லாம் வச்சு மக்கள் மத்தியிலே இந்த போராட்டத்துக்கு வர அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் பேசுவார்கள். ஆனால் திடீரென்று பேசின உடனே 2 மணிக்கு, நேற்று 2 மணி முதல் மாலை நீங்கள் மைக் செட்லலாம் பேசக்கூடாது, அதெல்லாம் நீங்கள் நிறுத்தணும், அனுமதி வாங்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு மைக் செட்டை கீழே இறக்கி விட்டார்கள். யார் வந்தாலும் நீங்கள் ஆதரவு தெரிவித்து அமைதியாக செல்ல வேண்டும் அப்படின்ற ஒரு நெருக்கடியை இன்றைக்கு காவல்துறை தருகின்றது. நேற்று முதல் இப்படிப்பட்ட பிரச்சனை தான். அது மட்டும் இல்லை, நேற்று சட்டக்கல்லூரி மாணவர்கள் இந்த போராட்டத்தை ஆதரித்து எழும்பூர் நீதிமன்றத்திலிருந்து பேரணியாக வர வேண்டும் என்பதற்காக கூடினார்கள். கூடின நபர்களை ஏதோ சமூக விரோதிகள் போல பலாத்காரமாக கைது செய்வது போல் பேருந்தில் ஏற்றி அங்கிருந்து ராஜரத்ன ஸ்டேடியத்திலே இறக்கிவிட்டு அவர்கள் நீங்கள் பாருங்கள், பார்த்த உடனே அரை மணி நேரத்தில் அதே பேருந்திலே அழைத்து சென்று அங்கே விடுகின்றார்கள். இப்படிப்பட்ட சிறைவாசிகளை சந்திப்பது போல ஒரு தீவிரவாத செயல் போல இப்படிப்பட்ட நடவடிக்கைகளை காவல்துறை செய்து கொண்டிருக்கின்றது. அது மட்டும் இல்லை, இன்றைக்கு காவல்துறை மூலியமாக யாரெல்லாம் பேசுகிறார்களோ யாரெல்லாம் வருகிறார்களோ அவர்கள் எல்லாம் ஒரு படிவத்தில் எழுதி கொடுக்கணுமா. அந்த படிவத்தில் கொடுத்த உடனே தான் அவர்களை பார்த்து அவர்களுக்கு பேசுவதற்கு அனுமதி தருவார்களாம். இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடி. சிறையில் இருப்பவர்களை நாம் சந்திக்கும் போது நம்மளோட படிவத்தெல்லாம் வாங்கி கொண்டு சிறைக்கு உள்ளே அனுமதி கொடுப்பது போல வெட்ட வெளியிலே அனுமதி வாங்கி நடத்துகின்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு இப்படிப்பட்ட ஒரு நடவடிக்கைகளை காவல்துறை எடுத்துக்கொண்டு இருக்கின்றது. அதே போல் திடீரென்று யாராவது நண்பர்கள், உறவினர்கள், கட்சி சார்ந்த முக்கிய தலைவர்கள் யார் வந்தாலும் எங்கள்கிட்ட அனுமதி வாங்கி கொண்டு தான் பந்தல் உள்ளே நீங்கள் சென்று உண்ணா நிலையில் இருக்கின்ற அந்த தோழர்களை சந்திக்க வேண்டும் அப்படின்ற ஒரு நெருக்கடியும் கொடுக்கின்றார்கள். அப்போது வழக்கறிஞர்களுக்கே இந்த கதி என்று சொன்னால் அப்பாவி உழைக்கின்ற மக்களோட கதி என்ன நிலை என்பதை சற்று யோசனை பண்ணி பாருங்கள். சட்டமன்றத்தில் அனுமதி வாங்கி அமைதியான முறையிலே நடக்கின்ற இந்த உண்ணாநிலை போராட்டத்திற்கு காவல்துறை மத்தியில் இருந்து பல நெருக்கடிகளும் பல பிரச்சனைகளும் உருவாகி கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு காலை கூட வேல்மணி அவர்கள் வந்தார். மன்னிக்கணும், காலை கூட வேல்முருகன் தோழர் அவர்கள் வந்தார். வந்தவுடனே அவரை கூட அமைதியான முறையிலே அமர்ந்துவிட்டு பேசிவிட்டு செல்ல வேண்டும், அவர்கள் எதுவுமே ஆவேசமாகவோ மைக் செட்டிலேயோ பேசக்கூடாது அப்படின்ற ஒரு நிர்பந்தனை இங்கே வந்து கொடுக்கின்றார்கள். இப்படி தமிழகத்திலே திராவிட மாடல் ஆட்சி நடக்கின்ற இந்த மாநிலத்தில் தான் இப்படி தமிழ் மொழிக்கு கிடைத்த அவமானமும் இப்படிப்பட்ட பிரச்சனையும் நீடித்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இன்றைக்கு தொடர் தமிழ் போராட்டத்திற்கு பல தியாகிகள் உயிர் நீத்து அந்த தியாகத்தின் மூலமாக பல கட்சிகள் திராவிட இயக்கங்கள் ஆட்சி புரிகின்றன. ஆனால் இன்று பார்த்தீங்கன்னா தமிழ் மொழி பிஜேபி RSS இந்த கும்பலுக்கு எதிராக திட்டமிட்டு இந்த மனு தர்மத்தின் மூலமாக இந்த சனாதனத்தின் மூலமாக தமிழ் மொழியை வளர விடக்கூடாது, தமிழ் மொழியை நீச மொழி, தமிழ் மொழி தீட்டு மொழி என்றெல்லாம் சொல்லி அவமதிக்கும் இந்த கும்பல்தான் இன்றைக்கு அவர்களை பற்றி இதே திராவிட மாடல் ஆட்சியிலே மோடியை பற்றி பேசக்கூடாது, ஆவேசமாக பேசக்கூடாது, அமைதியான முறையிலே பேச வேண்டும், இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியை காவல்துறை கொடுக்கின்றது. இதெல்லாம் இங்கே இருக்கின்ற முதலமைச்சருக்கு, திராவிட மாடலிலே ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற முதலமைச்சருக்கு தெரியாதா என்று சொன்னால் தெரியும். ஆனால் ஒரு பக்கத்திலே திராவிட மாடல் ஆட்சி, இன்னொரு பக்கத்திலே காவல்துறையின் காட்டாட்சி, இதுதான் இன்றைக்கு நிலையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதையும் மீறி இங்கே இருக்கின்ற வழக்கறிஞர்கள் தொடர் உண்ணாநிலை போராட்டத்தை தொடர்ந்து இன்றைக்கு மூணாவது நாளாக எடுத்து செல்கின்றார்கள். இந்த போராட்டத்திற்கு நாம் தொடர்ந்து ஆதரவு தர வேண்டும், மக்கள் மத்தியில் இந்த பிரச்சனைகளை கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக மக்கள் அதிகாரம், புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி, புதிய நாயகர் தொழிலாளர் முன்னணி போன்ற இயக்கங்கள் இங்கே மக்கள் மத்தியிலே இந்த தொடர் உண்ணாநிலை போராட்டத்தை தொடர்ந்து மக்கள் மத்தியிலே கொண்டு செல்கின்றோம். உறுதுணையாக இருப்போம். இந்த நெருக்கடிகளை முறியடித்து மக்கள், இளைஞர்கள், மாணவர்கள் தொடர்ந்து இந்த போராட்டத்திற்கு ஆதரவு அளிக்கும்படி உங்களை கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். மக்கள் அதிகாரம், சென்னை மண்டலம்.